மிஸ்டர் பர்ஃபெக்ட் எக்ஸ்ட்ரா கோல்டு திருமணமான ஆண்களுக்கு திருப்பு முனையை ஏற்படுத்தும் ஹலாலான இயற்கை வயாகரா. 60,000க்கும் மேற்பட்ட திருப்திகரமான வாடிக்கையாளர்கள், 500க்கும் மேற்பட்ட வாடிக்கையாளர்களுக்கு குழந்தை வரமும் கிடைத்துள்ளது. வயதான பலகீனமா, சுகர் பலகீனமா? இனி கவலை வேண்டாம். உங்கள் இல்லறம் நல்லறமாக அமைய உடனே ஆர்டர் செய்யுங்கள். மேலும் விவரங்களுக்கு கீழுள்ள எண்ணை அணுகுங்கள்.
நான் சுத்தி வளைச்சு பேச விரும்பல. என்னங்க செஞ்சாங்க எங்க சங்கி நண்பர்கள்? திருப்பூர்ல போட்டு அந்த அடி போட்டு அளந்து அடிக்கிறீங்களே, இதே மாதிரி எங்க சங்கி நண்பர்கள் வடக்கு பக்கம் எப்பவாச்சும் அடி வாங்குறது உண்டு. ஆனா அங்கெல்லாம் பிள்ளைங்களை வலிக்க கூடாதுன்னு பார்த்து பக்குவமா அடிப்பாங்க. ஆனா அந்த திருப்பூர்ல திருப்பி போட்டு அடிக்கிறாங்க. அதுலயும் ஒருத்தர் சங்கிகளை சங்கிலியா குத்துறாரு. ரொம்ப அநியாயம் பண்றீங்க தெரியுமா? இப்படி அடிச்ச அடியில சங்கிகள் போய் ஆளை கூட்டு வந்துட்டாங்க. ஆளுங்களை கூட்டு வந்து எப்படி அடிச்சா தெரியுமா, எவ்வளவு வலிக்குது தெரியுமா அப்படிங்கிற மாதிரி வாங்கின அடியை வச்சு ஒரு பெரிய ஆர்ப்பாட்டமே பண்ணாங்க. ஆனா அடியோட வலி கொஞ்சம் கூட வெளியில தெரியாத அளவுக்கு சாலை மறியல்ல ஈடுபட்டாங்க. அந்த சாலை மறியல்ல எத்தனை பேர்னா எண்ணி பார்த்தோம்னா 8 பேர் இருக்கிறாங்க. 8 பேர் சேர்ந்து வாங்கின அடியை மறைச்சு ஒரு பிரம்மாண்ட சாலை மறியல் வேற பண்ணிட்டாங்க. சரி, இந்த அளவுக்கு அடி வாங்குறதுக்கும் அதுக்கு பிறகு அங்க 8 பேர் கொண்ட பிரம்மாண்ட கூட்டம் போய் சாலை மறியல் பண்ற அளவுக்கு அங்க என்ன நடந்ததுன்னு பார்த்தோம்னா, திருப்பூர்ல இப்ப புத்தக திருவிழா நடந்துட்டு இருக்குது. இப்ப பொதுவாகவே ஒரு இடத்துல புத்தக திருவிழா நடக்குதுன்னும் போது அந்த இடத்துல தினமும் ஒவ்வொரு தலைவர்கள், முக்கியமான பிரபலங்கள் அந்த இடத்துல பேச்சு நடத்துறது, அவங்களுடைய பேச்சு அங்க நடைபெறது வழக்கம். அந்த மாதிரி திருப்பூர் புத்தக திருவிழாவில் அண்ணன் Karu palaniyappan அந்த இடத்துல பேசுறாரு. அதுல பேசும்போது இந்த பாசிச கூட்டம் எப்படியெல்லாம் இந்த நாட்டை நாசப்படுத்திக்கிட்டு இருக்கிறாங்க அப்படிங்கிறத அவர் மேற்கோள் காட்டும் போது, மகாத்மா காந்தியோட படுகொலையில RSS ஓட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருந்தது, மகாத்மா காந்தி கொன்ன பிறகு பெரியார் எந்த அளவுக்கு குரல் கொடுத்தாருன்னு சொல்லி இதை பத்தி Karu palaniyappan அங்க பேசுறாரு.
காந்தி இப்படி சொன்ன பெரியார் பின்னாளில் சுதந்திரம் வாங்கி ஓராண்டு காலத்தில் காந்தி RSS கொலை செய்யப்பட்ட பொழுது முதல் நாள் முதல் குரல் இந்த நாட்டில் இந்தியாவுக்கு பேர் காந்தி நாடுன்னு வைக்கணும்னு சொன்னாலும் பெரியார் தான்.
மகாத்மா காந்தியோடைய படுகொலையில RSS ஓட பங்களிப்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறது ஒரு பச்சை பிள்ளைக்கு கூட தெரியும். இந்த உண்மையை Karu palaniyappan பேசுனதுக்கு தான் அங்க பெரிய அளவுல பிரச்சனை பண்றதுக்கு அந்த இடத்துக்கு வந்துட்டு இருக்கிறாங்க. அதுல Karu palaniyappan அவருடைய பேச்சுல பெரியார் மகாத்மா காந்தியோட படுகொலைக்கு பிறகு என்னெல்லாம் பேசினாருன்னு சொன்னார் பாருங்க. அது உண்மையால பேசப்பட வேண்டிய ஒரு விஷயம். ஏன்னா இன்னைக்கு சீமான் மாதிரியான நிறைய பேர் வந்து பெரியாருடைய கருத்துக்கும் அம்பேத்கர் கருத்துக்கும் இங்க சம்பந்தமே இல்லை, ரெண்டுமே முரண்பட்ட கருத்துன்னு சொல்லி பல வகையில இங்க பொய் அடிச்சு விடுற நேரத்துல பெரியார் அம்பேத்கரோட விஷயத்துல எந்த அளவுக்கு பங்களிப்பு செஞ்சாரு, மகாத்மா காந்தியோட விஷயத்துல எந்த அளவுக்கு பங்களிப்பு செஞ்சாருன்னு சொல்லி கரெக்டா இது பேச வேண்டிய நேரம் சரியாவே Karu palaniyappan அங்க பேசியிருக்கிறாரு. இப்போ அவர் அந்த இடத்துல அதே மாதிரி தான் அவர் சொல்லும் போது காந்தியோட படுகொலையில RSS ஓட பங்கீடு எப்படி இருந்ததுன்னு சொல்லி அந்த இடத்துல அவர் பேசும்போது உடனே அங்க இருந்த சில இந்து முன்னணியை சேர்ந்த சில சங்கிகள் என்ன பண்ணாங்க, அதை எப்படி RSS கொலை பண்ணிச்சுன்னு சொல்லலாம் அப்படி இப்படின்னு சொல்லி அந்த இடத்துல கத்தி கத்தி கூச்சல் போட ஆரம்பிச்சாங்க. அப்படி கூச்சல் போட்டோன்னே அந்த இடத்துல இருந்த பல தோழர்கள், திமுகவை சேர்ந்தவங்க, விடுதலை சிறுத்தைகள் கட்சியை சேர்ந்தவங்க, சில இஸ்லாமிய அமைப்பை சேர்ந்தவங்க, கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த பல தோழர்கள் அந்த இடத்துல இருக்கிறாங்க. பொதுவாகவே ஒரு புத்தக திருவிழா இருக்கு அப்படின்னா அங்க படிக்கக்கூடிய இடம், படிக்கக்கூடிய இடத்துல இது மாதிரி பல அமைப்புகளை சேர்ந்த தோழர்கள் இருப்பாங்க. இடிக்கக்கூடிய இடத்துலதான் சங்கிகள் இருப்பாங்க இல்லையா? அப்ப இங்க பல தோழர்கள் அந்த சங்கிகளை பார்த்து கேட்கறாங்க, ஏன் அவர் பேசுறாரு என்ன தப்பு இருக்குது, ஏன் அப்படி நாகரிகமே இல்லாம கூச்சல் போடுறீங்க அப்படின்னு சொல்லி கேட்கும் போது அதுல இருக்கக்கூடிய சில சங்கிகள் தகாத முறையில வார்த்தையை விட்டாங்க. அப்படி வார்த்தையை விட்டோன்னு தான் இந்த வாய் மோதல் ஒரு கட்டத்துல கை மோதலா கைகலப்பா மாறி அந்த இடத்துல அடிக்கக்கூடிய அளவுக்கு போயிருச்சு. அதுலயும் ஒரு தோழர் பறந்து பறந்து சம்பவம் பண்றாரு. இப்படி எல்லாம் அடி வாங்கிட்டு தான் அந்த 8 பேர் கொண்ட பிரம்மாண்ட கூட்டம் போய் ரோடை மறிச்சு சாலை மறியல் எல்லாம் பண்ணிட்டு இருந்தாங்க. இப்போ இந்த திருப்பூர், கோயம்புத்தூர் இந்த கொங்கு மண்டலம் பகுதியில நம்ம பார்த்தோம்னா நாளுக்கு நாள் இந்த கொங்கு பகுதியை வட மாநிலம் மாதிரி வன்முறை நிறைஞ்ச பகுதிகளை மாத்துறதுக்காக பல வகையில் அங்க சூழ்ச்சிகள் செய்யப்பட்டு இருக்கு. இப்ப தொடர்ந்து நீங்க பாருங்களேன், ஒரு தம்பதி ஒருத்தவங்க அங்க பீஃப் பிரியாணி வியாபாரம் பண்றாங்க. அவங்க பாட்டு அமைதியாக அங்க வியாபாரம் பண்றாங்க. அதை பிடிக்கக்கூடிய மக்கள் வாங்கி சாப்பிடுறாங்க. ஆனா அந்த இடத்துல பாஜகவை சேர்ந்த ஒரு நபர் போய் இங்க எப்படி நீ கடை போடலாம், இங்கெல்லாம் கடை போடக்கூடாதுன்னு சொல்லி மிரட்டி பெரிய அளவுல பிரச்சனை பண்றாரு. இதே கோயம்புத்தூர்ல நம்ம பார்த்தோம்னா இப்போ ஒரு 2 வருஷத்துக்கு முன்னாடி ஜனவரி 30ஆம் தேதி மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட நாள்ல மக்கள் ஒற்றுமை மேடை அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமைப்பு சார்பில் ஒரு மகாத்மா காந்திக்காக ஒரு நினைவேந்தல் நிகழ்ச்சி நடத்துறாங்க. அதுல மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியை சேர்ந்த மூத்த தலைவர் தோழர் ஜி ராமகிருஷ்ணன் அந்த இடத்துல பேசுறாரு. அப்போ அவர் பேசும்போது மகாத்மா காந்தியை கொண்ட nathuram godse பத்தியும் இந்த சங்கிகள் எந்த அளவுக்கு மதவெறியோட செயல்படுறாங்கன்றதை பத்தி பல விஷயங்கள் அதுல பேசுறாரு. அப்ப அந்த இடத்துல கோயம்புத்தூர்ல இருக்கக்கூடிய ஒரு டிஎஸ்பி நினைக்கிறேன், ஒரு மூத்த காவல்துறை அதிகாரி, அவர் அந்த இடத்துல வந்து காந்தியை கொண்ட கோட்சேலாம் அந்த வார்த்தையெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது, இந்து மத வெறியர்கள்ன்ற வார்த்தையெல்லாம் நீங்க பயன்படுத்தக்கூடாது அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல பல கட்டுப்பாடுகள் போட்டு தடுத்துட்டு இருந்தாரு. அதுக்கு பிறகு பல கட்சிகள் அந்த காவல்துறையை சேர்ந்தவங்கள கடுமையான கண்டனங்கள் பதிவு செஞ்சாங்க. இது மாதிரி பல விஷயங்கள் கோயம்புத்தூர்ல தொடர்ந்து இந்த மாதிரி நடந்துட்டு இருக்குது. இவ்வளவு ஏன், கடந்த நாடாளுமன்ற தேர்தலில் அண்ணாமலை கோயம்புத்தூர்ல போட்டிடுறாரு. அப்போ மே 17 இயக்கம் சார்பில் தோழர் திருமுருகன் காந்தி அந்த இடத்துல போய் பிரச்சாரம் பண்றாரு. அவர் வந்து ஒரு சுயேட்சை வேட்பாளருக்கு பிரச்சாரம் பண்ணி பாஜக எப்பேற்பட்ட மதவாத அரசியல் இங்க செய்து, மோடி எப்படி கார்பரேட்டுகளுக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கிறாருன்னு சொல்லி யதார்த்தத்தை, கள அரசியல் யதார்த்தத்தை தோழர் திருமுருகன் காந்தி அந்த இடத்துல பேசுறாரு. இதுக்கு எதிர்ப்பு தெரிவிச்சு சங்கிகள் அதெல்லாம் நீ பிரச்சாரம் பண்ணக்கூடாது, நீ எப்படி அங்கிருந்து இங்க வந்து பிரச்சாரம் பண்ணுவ அப்படின்னு சொல்லி பல பிரச்சனைகள் பண்ணக்கூடிய ஒரு காரியத்தில் ஈடுபட்டாங்க. அப்போ இந்த கொங்கு மண்டலத்தையே, திருப்பூர் கோயம்புத்தூர் இருக்கக்கூடிய இந்த கொங்கு மண்டலத்திலே ஒரு சங்கி மண்டலமா ஒரு வட மாநிலம் மாதிரி ஆக்குறதுக்காக பல சூழ்ச்சிகளை இவங்க தொடர்ந்து செஞ்சுட்டு இருக்கிறாங்க. ஆனா இவங்க என்னதான் சூழ்ச்சிகள் செஞ்சாலும் அவங்க பின்னாடி நிக்கிறது என்னவோ வெறும் 8 பேர் தான். ஓகே, இந்த இடத்துல நம்ம ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்லியே ஆகணும். இது ஒரு முக்கியமான வீடியோ. உங்களுக்கு யாரெல்லாம் சங்கி நண்பர்கள் இருந்தா அவங்களுக்கு மறக்காம இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. ஏன்னா இந்த தலைப்புல மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட விஷயத்தை பத்தி நம்ம ஜனவரி 30ஆம் தேதி பேசலாம் அப்படின்னு தான் நினைச்சிட்டு இருந்தோம். ஆனா இன்னைக்கு இதை பத்தி ஒரு சூழல் ஒன்று உருவாயிருக்கு, ஒரு அடிதடி உருவாயிருக்கணும் போது இன்னைக்கு இது பேசினா சரியா இருக்குமோ அப்படின்னு நமக்கு தோணுது. ஏன்னா மகாத்மா காந்தியோட கொலை செய்யப்பட்ட அந்த நாள் இருக்குல்ல, ஜனவரி 30, இன்னைக்கு இது எப்படி ஆயிப்போச்சுன்னா மகாத்மா காந்தி மரணித்த நாள், மகாத்மா காந்தி நினைவு நாள் அப்படின்னு சொல்லி அசால்ட்டா கடந்து போயிடுறாங்க. ஆனா அது மகாத்மா காந்தி மரணித்த நாள் கிடையாது, மகாத்மா காந்தியோட நினைவு நாள் கிடையாது. மகாத்மா காந்தி RSS வேலை செய்த nathuram godse என்ற கூடிய ஒரு இந்தியாவோட முதல் தீவிரவாதியால கொல்லப்பட்ட நாள் அப்படிங்கிறத மறந்துடக்கூடாது. ஏதோ நினைவு நாள் அப்படின்னு கடந்து போயிடுறாங்க. ஏன்னா இன்னைக்கு காந்தியோட இந்த படுகொலை இருக்கு இல்லையா, இதை வந்து மறைக்கிறதுக்கு இங்க பல்வேறுபட்ட சூழ்ச்சிகள் இங்க நடந்துட்டு இருக்குது. ஒரு காந்தியோட படுகொலை பத்தி தோழர் ராமகிருஷ்ணன் அந்த இடத்துல பேசுறாரு. காவல்துறையை சேர்ந்தவங்களே நீங்க எல்லாம் பேசக்கூடாது, nathuram godse பேரை பயன்படுத்தக்கூடாதுன்னு சொல்லி தடை போடுறாங்க. உமா ஆனந்த் மாதிரியான பாஜகவோட கவுன்சிலர்கள் நான் அந்த கோட்சேவோட பேத்தி நான் சொல்லி பெருமையா பேசிக்கிறாங்க. பல இடங்கள்ல பாஜக சார்பில் பாட புத்தகத்திலிருந்து காந்தியோடைய வரலாறுகள் மறைக்கப்படுது. மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட வரலாறு இருக்கு இல்லையா, அந்த வரலாறு மறைக்கப்படுது. அதாவது NCF அப்படின்னு சொல்லக்கூடிய தேசிய பாடத்திட்ட கட்டமைப்பு, அந்த பாடத்திட்ட கட்டமைப்புல இருந்து மகாத்மா காந்தி படுகொலை செய்யப்பட்ட பாடம் சம்பந்தமா பல பகுதிகளை அங்க இருந்து நீக்கிட்டு இருக்காங்க. அது எதெல்லாம் நீக்கிறாங்க? அதாவது NCF சார்பில் பல பாடங்கள் நீக்கப்பட்டாங்க. முகலாயர்களோட வரலாறு நீக்கிட்டாங்க. ஏன்னா முகலாயர்களோட வரலாறு இங்க தெரிஞ்சிச்சு அப்படின்னா இங்க பல மசூதியில போய் இவங்க போய் ஆய்வு செய்யறன்ற பேர்ல ஆய்வு செய்யறாங்க இல்லையா, அதெல்லாம் அம்பலமாயிருங்கிறதுக்காக முகலாயர்களுடைய வரலாறுகளை இங்க மறைச்சிட்டு இருக்காங்க. அடுத்து குஜராத் கலவரம் சம்பந்தமான விஷயங்கள் அதுல இருந்து மறைக்கப்பட்டு இருக்குது. ஏன்னா குஜராத் கலவரம் சம்பந்தமான விஷயங்கள் ஒரு மாணவன் பாடமா படிச்சானா அவனுக்கு இந்த சங்கிகளுடைய இந்த கலவர புத்தி எப்பேற்பட்டது, எவ்வளவு ஒரு மோசமான அரசியல், மதத்தை காட்டி எப்படி மோசமான அரசியல் செய்யறாங்கன்ற அந்த புரிதல் ஏற்பட்டுரும். அதுக்கடுத்து சாதிய வர்ணாசிரம கட்டமைப்பு இருக்கு இல்லையா, நீ மேல் சாதி நான் கீழ் சாதி, இந்த படித்தரங்கள் இருக்கு இல்லையா, அது சம்பந்தமான பாடங்கள் இங்க நீக்கப்பட்டு இருக்குது. இது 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 இப்படி எல்லாமே ஒவ்வொரு பாடங்களா நீக்கப்படும் போதுதான் மகாத்மா காந்தியோட படுகொலை சம்பந்தமான பாடங்கள் நீக்கப்படுது. அந்த பாடத்துல எப்பேற்பட்ட பகுதிகள்லாம் இடம்பெற்றிருக்கு நம்ம பார்த்தோம்னா, மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட விவகாரம், மகாத்மா காந்தி இந்து முஸ்லிம் ஒற்றுமைக்காக எந்த அளவுக்குலாம் அவர் ஆக்கப்பூர்வமா செயல்பட்டாரு அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் அங்க நீக்கப்படுது. அதுக்கடுத்து இந்த மகாத்மா காந்தியோட படுகொலைக்கு பின்னாடி இந்த சங்கிகள் எப்பேற்பட்ட ஒரு தீவிரவாத மனநிலையில இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பகுதிகள் அங்கிருந்து நீக்கப்படுது. அதுக்கப்புறமா மகாத்மா காந்தியே படுகொலை செய்யப்பட்ட பிறகு இந்த நாட்டுல எப்பேற்பட்ட கலவரங்கள் நடந்தது. ஏன்னா காந்தியை சொன்னது கொன்னது ஒரு முஸ்லீம் அப்படின்னு சொல்லி ஆரம்பத்துல ஒரு அவதூறு பரப்புச்சு. ஒரு முகமது இஸ்மாயில் சொல்லக்கூடிய ஒரு முஸ்லீம் தான் கொலை பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி ஒரு அவதூறு பரப்பப்பட்டுச்சு. அதுக்கப்புறம் உண்மையை விசாரிக்கும் போது இல்ல ஒரு முஸ்லீம் கொல்லல, நாதுராம் கோட்சேன்னு சொல்லக்கூடிய ஒரு இந்து தான் கொலை செஞ்சது, ஒரு இந்து அப்படின்னு சொல்லி நேரு ஆல் இண்டியா ரேடியோல அந்த விஷயத்தை பதிவு செஞ்சாரு. அப்போ காந்தியோட மரணத்துக்கு பிறகு இங்க எப்பேற்பட்ட கலவரத்துக்கு இங்க திட்டம் திட்டிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த பாடங்கள் நீக்கப்படுது. அதுக்கடுத்து அந்த காலத்துல எப்படியெல்லாம் வெறுப்பு பரப்புனாங்க, அதுக்கு எதிராக சட்டங்கள் எப்படி பயன்படுத்தப்பட்டுச்சு, அரசு எப்பேற்பட்ட நடவடிக்கை எடுக்கப்பட்டதுன்னு சொல்லி அந்த பாடங்கள் நீக்கப்படுது. RSS அந்த நேரத்துல காந்தி படுகொலைக்காக RSS தடை செய்யப்பட்டுச்சு, தடை செய்யப்பட்ட ஒரு இயக்கம். அந்த RSS தடை செய்யப்பட்டது குறித்த அந்த பாடங்கள் நீக்கப்படுது. இது எல்லாத்தையும் விட nathuram godse ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவர் அப்படிங்கறதும் பாடக்குறிப்புல இருக்குது. அந்த குறிப்பு அந்த பாடத்துல இருந்து நீக்கப்படுது. அப்ப இது எல்லாமே தொடர்ந்து இவங்க என்ன செய்யறாங்கன்னா ஒரு பேசக்கூடிய இடங்கள்ல சரி, ஒரு பாட ரீதி அடுத்த தலைமுறை வளரும் போதும் இந்த காந்தியோட படுகொலை மறைச்சி ஏதோ காந்தி, ஏன்னா இவங்க இன்னும் கொஞ்ச நாள் ஆட்சியில் இருந்தாங்கன்னு வைங்களேன், அதுக்கடுத்து இது எப்படி கொண்டு போயிடுவாங்கன்னா மகாத்மா காந்தி ஆட்டடாக்களை தான் செத்து போனாரு, அதே கோட்சே வந்து துப்பாக்கி சுடக்கூடிய பயிற்சி ஈடுபட்டாரு, காந்தி குறுக்குல வந்து விழுந்துட்டாரு அப்படின்னு சொல்லி வரலாறுகளை இவங்க மாத்தினாலும் ஆச்சரியப்படுறது ஒண்ணுமே இல்லை. அதனால மகாத்மா காந்தி எப்படி கொல்லப்பட்டாரு, அதுக்கு பின்னாடி RSS உடைய தொடர்பு எந்த அளவுக்கு இருக்குங்கிறத ரொம்ப சுருக்கமா பார்க்க வேண்டியது ரொம்ப முக்கியம். இப்போ மகாத்மா காந்தி கொலை செய்யப்பட்டது பார்த்தோம்னா 1948 ஜனவரி 30ஆம் தேதி பிர்லா பவன்ல மகாத்மா காந்தி பிரார்த்தனை செய்யறதுக்காக அன்னைக்கு போயிருக்கிறாரு. அன்னைக்கு ஒரு வெள்ளிக்கிழமை. இப்படி மகாத்மா காந்தி அங்க போயிருக்கக்கூடிய நேரத்துல தான் நாதுராம் கோட்சேன்னு சொல்லக்கூடிய இந்தியாவோட முதல் தீவிரவாதி மகாத்மா காந்தியை துப்பாக்கியால சுட்டு கொல்றான். அதுக்கப்புறம் அவன் கைது செய்யப்பட்டு இதுல வந்து ஒரு 8 பேர் குற்றவாளியை அறிவிக்கப்படுறாங்க. அதுல nathuram godse, நாராயண் ஆப்தே இந்த 2 பேரும் மூல குற்றவாளிகள், இவங்க தான் அந்த கொலைக்கு மூலமா செயல்பட்டவங்கன்னு சொல்லி அவங்க 2 பேருக்குமே தூக்கு தண்டனை தீர்ப்பு கொடுக்கப்பட்டுச்சு. அந்த தூக்கு தண்டனை 1949 நவம்பர் 15ஆம் தேதி அவங்களுக்கு தூக்கு தண்டனையும் நிறைவேற்றப்பட்டது. அந்த காலகட்டத்தில் தான் இதுக்கு காரணம் RSS உடைய தொடர்பு இருக்குன்னு சொல்லி RSS உடைய அமைப்புமே அந்த நேரத்தில் தடை செய்யப்பட்டது. இதுல குறிப்பா பார்த்தோம்னா நான் ஏன் காந்தியை கொன்றேன் அப்படின்னு சொல்லி nathuram godse ஒரு புத்தகமே எழுதுறாப்புல. அதாவது டைரக்டா nathuram godse எழுதல, nathuram godse தன்னோட சகோதரர் கோபால் கோட்சேக்கு இந்த தகவல்லாம் சொல்றாரு. இந்த தகவல்லாம் சொல்லி இதை நீ ஒரு புக்கா எழுதணும் அப்படின்னு சொல்லி தன்னோட அண்ணனுக்கு சொல்லி அந்த அண்ணன் தான் இந்த புத்தகத்தை எழுதுறாரு, நான் ஏன் காந்தியை கொன்றேன் அப்படின்ட்டு. அதுல கொஞ்சம் கூட அந்த நாதுராம் கோட்சேக்கு துளி அளவு கூட ஒரு குற்ற உணர்ச்சி இல்லை. நம்ம ஒரு உயிரை கொன்னுட்டோமே, அதுவும் தேச தந்தையை கொன்னுட்டோமே சொல்லி எந்த அளவுக்குமே துளி அளவுக்கு கூட குற்ற இல்லை. nathuram godse எந்த அளவுக்கு சொல்றாருன்னா, நான் இந்து மதத்துக்கு பெருமை சேர்க்கிறதுக்காக, இந்து மதத்தோட வளர்ச்சிக்காக நான் தொடர்ந்து நான் பணியாற்றினேன், அதுக்காக தான் RSS அமைப்புல சேர்ந்து நான் ஒரு மூலமா செயல்பட்டேன், RSS அமைப்புல என்னோட பணியை தொடர்ந்தேன். அப்போ காந்தியை கொன்ன அந்த விஷயத்தை பத்தி சொல்லும் போது தேசபக்தி பாவம் என்றால் கோட்சே செய்ததும் பாவம் தான் அப்படிங்கிறான். அதாவது மகாத்மா காந்தியை சுட்டது தேசபக்தி தான், அது வந்து பாவம்லாம் கிடையாது. உங்களுக்கு நீங்க யாராவது தேசபக்தி வச்சிருக்கிறது பாவம்னு சொன்னீங்கன்னா அப்ப நான் காந்தியை சுட்டது நான் பாவம்னு ஒத்துக்கிறேன்னு சொல்லி கொஞ்சம் கூட குற்ற உணர்ச்சி இல்லாம நான் காந்தியை சுட்டுக் கொன்னது ஒரு தேசபக்தி அப்படிங்கிறத nathuram godse அதுல குறிப்பிடுறாரு. அதுக்கடுத்து இந்த நான் செஞ்ச செயலுக்கு, nathuram godse செஞ்ச இந்த செயலுக்கு வந்து இதுக்கு வந்து நான் முழுக்க நான் பாராட்டுக்குரியவன், முழு புகழுக்குரியவன் நான் தான். அதனால இதுல வந்து எந்த ஒரு தப்புமே கிடையாது, நான் செஞ்சது எந்த ஒரு தப்புமே கிடையாது. மனிதர்களுக்குன்னு ஒரு நீதிமன்றம் இருந்துச்சுன்னா, சட்டத்துக்குன்னு இருக்கிற நீதிமன்றத்துல எனக்கு இப்படி தீர்ப்பு கொடுத்துறாங்க, மனிதர்களுக்குன்னு ஒரு நீதிமன்றம் இருந்துச்சுன்னா நான் செஞ்சது குற்றமே கிடையாது அப்படின்ற ஒரு தீர்ப்பு தான் வரும் அப்படின்னு சொல்லி அதில் குறிப்பிடுறாரு. அதுக்கடுத்து இந்துக்களுக்கு பெரும் பாதிப்பு ஏற்படுத்தக்கூடிய, இந்துக்கள் படுகொலை செய்யப்படுவதற்கு காரணமாக ஒரு கொள்கையை வந்து மகாத்மா காந்தி வச்சிருந்தாரு. அதாவது காந்தியை வந்து இந்துக்களோட விரோதியாவே இவங்க நினைச்சிட்டு இருப்பாங்க, இப்பயும் அதை தான் நினைக்கிறாங்க. அப்ப இந்துக்களை கொல்லப்படுறதுக்கு காரணமா அது ஒரு கொள்கையா வச்சிருந்த ஒரு நபரை தான், அப்பேற்பட்ட ஒரு சொந்தக்காரனை தான் நான் சுட்டு கொன்னேன்னு சொல்லி தன்னோட புத்தகத்துல கோட்சே இதை குறிப்பிடுறாரு. சரி, இதெல்லாம் குறிப்பிட்டாரா? இதுக்கப்புறம் இந்த புத்தகம் எழுதின கோபால் கோட்சே இருக்கார் இல்லையா, அவரு பிற்காலத்துல ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. 1994 ஜனவரி 28ஆம் தேதி ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு கோபால் கோட்சே ஒரு பேட்டி கொடுக்கிறாரு. இந்த பேட்டிக்கான காரணம் என்னன்னா, அன்னைக்கு தேதிக்கு இந்த 1994 வந்து அத்வானி ஒரு பெரிய அளவுல ஒரு தலைவராக இருந்த ஒரு காலகட்டம். அப்ப அத்வானி என்ன செஞ்சாருன்னா, RSSக்கும் நாதுராம் கோட்சேக்கு எந்த ஒரு தொடர்பும் இல்லை அப்படின்னு ஒரு வார்த்தையை சொன்னாரு. அப்படி சொன்னோன்னே கோபால் கோட்சே கோபம் அடைஞ்சிட்டாரு. என்னது, RSSக்கும் எங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லையா அப்படின்னு சொல்லி ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு பல உண்மைகளை வெளியில சொல்லும் போது கோபால் கோட்சே இதுல என்ன சொல்றாருன்னா, நான் கோபால் கோட்சே, என்னோட தம்பி nathuram godse, இன்னொரு சகோதரனா இருக்கக்கூடிய தாத்ரேயா கோட்சே, நாங்க 3 பேருமே அண்ணன் தம்பிங்க, நாங்க 3 பேருமே RSS உடைய குடும்ப பின்னணியை கொண்டவங்க. நாங்க எங்களுடைய வீட்டுல வளர்ந்ததை விட RSS ஓட அலுவலகத்துல வளர்ந்தது தான் நாங்க ரொம்பவே அதிகம். அந்த அளவுக்கு எங்களோட நேரம் முழுக்கவே RSSல தான் அர்ப்பணிச்சோம். RSSலயே முழுக்க முழுக்க நாங்க வளர்ந்தோம். இதுல nathuram godse ஒரு அறிவார்ந்த ஆர்வலரா RSSல செயல்பட்டாரு, முழுக்க முழுக்க அறிவார்ந்த ஆர்வலரா செயல்பட்டாரு. அவர் ஒருபோதும் RSS விட்டு வெளியில போல. அவர் வெளியில போறேன், RSS விட்டு வெளியில போறேன்னு அறிவிக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, நான் மகாத்மா காந்தியை சுட்டுக் கொல்ல போறேன் அப்படின்னு ஒரு முடிவு எடுத்துட்டாரு. இந்த முடிவால நாளைக்கு ஒரு கைது செய்யப்பட்டா அது RSS அமைப்புக்கு ஏதாவது ஆபத்து ஏற்பட்டுரும், RSS உடைய தலைவராக இருக்கக்கூடிய கோல்வார்க்கருக்கு ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டுரும், அவங்க ஒரு சிக்கல் ஏற்பட்டுறக்கூடாதுங்கிறதுக்காக தான் RSSல இருந்து வெளியேறேன் அப்படின்னு சொல்லி ஒரு ஒப்புக்கு சப்பாவா ஒரு வார்த்தையை சொல்லிட்டு இந்து மகா சபையில போய் ஜாயின் பண்ணாரே தவிர, ஆனா அவர் ஒருபோதும் உண்மையாக RSS விட்டு வெளியேறல, முழுக்க முழுக்க கடைசி வரைக்கும் RSS ஓட தொடர்புல தான் இருந்துட்டாரு. இந்த உண்மையை சொல்றதுக்கு அத்வானிக்கு பயமா அப்படின்னு சொல்லி அவ்வளவு துணிச்சலா அவங்க கடைசி வரைக்கும் RSS ஓட தான் தொடர்புல இருந்தாங்கிறத கோபால் கோட்சே ஃப்ரண்ட்லைன் பத்திரிகைக்கு பேட்டி கொடுத்தாரு. இன்னைக்கு அந்த பேட்டி இருக்கு. இதுக்கு அடுத்து ஒரு முக்கியமான விஷயம், 2016 செப்டம்பர் 8ஆம் தேதி nathuram godse குடும்பத்தை சேர்ந்தவங்க எக்கனாமிக் டைம்ஸ் பத்திரிகைக்கு ஒரு பேட்டி ஒன்று கொடுக்குறாங்க. அந்த பேட்டியில சத்யாகி கோட்சே, அவங்க குடும்பத்தை சேர்ந்த சத்யாகி கோட்சே ஒரு முக்கியமான விஷயத்தை சொல்றாரு. nathuram godse ஒருபோதும் அவர் RSS விட்டு வெளியேறவே இல்லை, அவர் கடைசி வரைக்கும் RSS தொடர்புல தான் இருந்தாரு. வெளி உலகத்துக்கு சும்மா சொல்றதுக்காக RSS விட்டு வெளியேறி இந்து மகா சபையில சேர்றேன்னு சொல்லி சொன்னாரே தவிர, ஆனா அது ஒருபோதும் RSS விட்டு வெளியேறல. 1932 முதல் முறையா அவர் RSSல இணைந்தாரு, RSSக்காக பல வேலைகள் செஞ்சாரு, அறிவார்ந்த ஆர்வலராக அங்க செயல்பட்டாரு. கடைசி வரைக்கும் RSSல தான் இருந்தாரே தவிர அவர் ஒருபோதும் வெளியேறலன்னு சொல்லி நாதுராம் கோட்சேயோட குடும்பத்தை சேர்ந்தவங்களும் இந்த வாக்குமூலத்தை கொடுத்திருக்காங்க. இதை விட ஒரு முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியுமா?
மகாத்மா காந்தியோடைய தனி செயலாளராக இருந்த பியூரோலால் நய்யார் அப்படின்னு சொல்லக்கூடியது. அதாவது எந்த அளவுக்குன்னா மகாத்மா காந்தி கடைசி காலத்துல கட்டத்துல ஒரு உதவியாளராக காந்திக்கு கூட இருக்கிறாரு. அவரு மகாத்மா காந்தியின் கடைசி கட்டம் அப்படின்னு சொல்லி ஒரு புத்தகம் ஒன்று எழுதுறாரு. அந்த புத்தகத்துல அவர் குறிப்பிடும் போது என்ன சொல்றாருன்னா, மகாத்மா காந்தி கொல்லப்படக்கூடிய அந்த நேரத்துல வந்து RSS அந்த உறுப்பினர்களுக்கு வந்து ஒரு தகவல் வந்து பரிமாறப்படுது. வெள்ளிக்கிழமை உங்களுக்கு நல்ல செய்தி வரும் அப்படின்னு சொல்லி ஒரு செய்தி வருதான். வெள்ளிக்கிழமை உங்களுக்கு ஒரு நல்ல செய்தி வரும், எல்லாரும் கவனமா ரேடியோ காலையில இருந்து ரேடியோ கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்னு சொல்லி RSS உடைய உறுப்பினர்களுக்கு இந்த தகவல் வருதுன்னு சொல்லி அவர் இந்த புத்தகத்துல பதிவு செய்றாரு. 1948 ஜனவரி 30ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. அந்த வெள்ளிக்கிழமை காந்தியை சுட்டுக் கொள்வோம், அது நல்ல செய்தி, இந்த நல்ல செய்தி உங்களுக்கு வரும், நீங்க கவனமா ரேடியோ கேட்டுக்கிட்டே இருங்க அப்படின்ற தகவல் RSS உறுப்பினர்களுக்கு போய் சேர்ந்தது. இது மட்டும் இல்லாம காந்தி கொல்லப்பட்டுட்டாரு அப்படின்ற செய்தி வந்ததுக்கு பிறகு பல RSS உடைய உறுப்பினர்கள் அதை ஸ்வீட் கொடுத்து கொண்டாடிட்டாங்க, இனிப்பு வழங்கி கொண்டாடினாங்க அப்படிங்கிற விவரத்தையுமே இந்த மகாத்மா காந்தியின் கடைசி பக்கம் புத்தகத்துல மகாத்மா காந்தியோடைய அவருக்கு சொந்தமா அவருக்கு பணியாளராக வேலை செஞ்ச நபர் இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. அப்ப இது மூலியமா புரிய வர்றது என்னன்னா, மகாத்மா காந்தி கொல்லப்படுவார், இதுக்கு திட்டம் தீட்டப்படுறதுன்னு சொல்லி அன்னைக்கு RSSக்கு எல்லா செய்தியும் பரிமாறப்பட்டிருக்கு. அதனாலதான் ரேடியோ கேட்டுட்டே இருங்கன்னு சொல்லப்பட்டுச்சு. அந்த சம்பவம் நடந்ததுக்கு பிறகு அவங்க ஸ்வீட் வழங்கி அதை கொண்டாடி இருக்கிறாங்க. இது ஒரு விஷயமா. அதுக்கடுத்து மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட பிறகு 1965ல ஒரு விசாரணை கமிஷன் வைக்கப்படுது. இந்த கொலையில யாருக்கெல்லாம் பங்களிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லி விசாரணை கமிஷன் ஓய்வு பெற்ற நீதிபதி JL Kapoor அவரோட தலைமையில இந்த விசாரணை கமிஷன் வைக்கிறாங்க. அவர் இந்த விசாரணை கமிஷனை பல விஷயங்கள் அவர் சொல்லும் போது அவர் முக்கியமா அவர் மென்ஷன் பண்ணக்கூடிய வார்த்தை என்னன்னா, காந்தியோட கொலை என்பது ஒரு தனி மனிதன் செய்த காரியம் கிடையாது, ஒரு தனி மனிதன் இந்த மாதிரியான காரியத்தை செஞ்சே இருக்க முடியாது, இதற்கு பின்னால் பெரிய ஒரு சதி ஏற்பாடு செய்யப்பட்டது, ஒரு மிகப்பெரிய அமைப்போட துணையும் உள்ளது அப்படிங்கிறத அந்த காந்தியோட மரணம் சம்பந்தமான விசாரணை கமிஷன்ல இதுக்கு பின்னாடி ஒரு அமைப்பு இருந்தது, இதுக்கு பின்னாடி பெரிய சதி திட்டம் தீட்டப்பட்டுச்சுன்னு சொல்லி இந்த விஷயத்தையுமே இதுல குறிப்பிடுறாங்க. வாய்ப்பு இருந்தா கமலஹாசனுடைய ஹேராம் படத்தை எல்லாம் டவுன்லோட் பண்ணி பாருங்க. அந்த ஹேராம் படத்துல இது சம்பந்தமான பல விவரங்கள் அதில் சொல்லப்பட்டிருக்கும். இதுக்கடுத்து இன்னொரு கூடுதல் ஒரு ஆதாரம் என்னன்னா, RSS உடைய அதிகாரப்பூர்வமான நாளிதழா இருக்கக்கூடிய ஆர்கனைசர், இந்த ஆர்கனைசர் பத்திரிகையில 1970ல ஒரு ஆர்டிகல் ஒன்று எழுதுறாங்க. அதுல அவங்க சொல்லும் போது மகாத்மா காந்தியோட படுகொலை, நான் கோட்சே கொலை செஞ்சதை பத்தி சொல்லும் போது நேரு வந்து பாகிஸ்தானுக்கு ஆதரவா பல விஷயங்களை செஞ்சாரு, நாடு பிரிவினை ஏற்பட்டு பாகிஸ்தானுக்கு முஸ்லிம்களுக்கு ஆதரவா நேரு செயல்பாடு இருந்தது, மகாத்மா காந்தியும் உண்ணாவிரதம் இருந்து அதுக்கான எல்லா ஏற்பாடுமே செஞ்சு கொடுத்தாரு, இவங்களுடைய போக்கு முழுக்கவே இஸ்லாமியர்களுக்கு ஆதரவா மட்டுமே செயல்பட்டுச்சு, அதனால பொதுமக்களுடைய வெளிப்பாடு, பொதுமக்களுடைய கோபத்தின் வெளிப்பாடு தான் கோட்சேவின் வெளிப்பாடு, பொதுமக்கள் அன்னைக்கு எப்படி ஒரு கோபத்துல இருந்தாங்களோ அப்படிதான் கோட்சே ஒரு கோபத்துல இருந்தாரு அப்படின்ற வார்த்தையை பதிவு செய்யறாங்க. அப்போ காந்தியோட படுகொலை பத்தி RSS அவங்களுடைய நாளிதழ் என்ன சொல்றாங்கன்னா, இது கோபத்தோட வெளிப்பாடு, மக்கள்லாம் அப்படி கோபத்துல இருந்தாங்க, அப்போ அவங்க செஞ்சது சரிதான் அப்படின்ற கட்டத்துல தான் அவங்க ஆர்டிக்கல் எழுதியிருந்தாங்க. இன்னும் கூடுதலா இதுல நம்ம ஒரு விஷயத்தை பார்த்தோம்னா, மகாத்மா காந்தியோட பேரனா இருக்கக்கூடிய துஷார் காந்தி அவரு let's kill Gandhi அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு புத்தகம் எழுதியிருக்கிறாரு. அந்த புத்தகத்துல சாவர்கரை பத்திலாம் மென்ஷன் பண்றாரு. அந்த புத்தகத்திலே அவர் குறிப்பிட்டிருக்கிறாரு, மகாத்மா காந்தி கொல்லப்பட்ட பிறகு பல RSS உறுப்பினர்கள் RSS உடைய அலுவலகங்கள்ல இனிப்பு வழங்கி கொண்டாடினாங்கன்றத துஷார் காந்தி மகாத்மா காந்தியோட பேரன் இந்த விஷயத்தை பதிவு செய்யறாரு. அதுல அவர் கூடுதலா சொல்லும் போது சாவர்கருக்கு எந்த அளவுக்கு இதுல விஷயம் இருந்துச்சு அப்படின்னும் போது சாவர்கரும் அதுல குற்றவாளியா சேர்க்கப்பட்டாரு. பிற்காலத்துல அவர் சாவர்கரை அந்த வழக்குல இருந்து விடுவிக்க காரணம் என்னன்னா, சாவர்கர் குற்றவாளின்னு சொல்லி அவர் தண்டனை கொடுக்கப்பட்டா இந்து தீவிர இந்துக்களா இருக்கக்கூடிய நபர்கள், இந்த சங்கிகளா இருக்கக்கூடிய நபர்கள் இதை வச்சு பெரிய அளவுல இன்னும் கலவரம் பண்ணுவாங்க, அது இஸ்லாமியர்களுக்கு இன்னும் பெரிய பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக தான் அந்த இடத்துல சாவர்கர் இந்த வழக்குல இருந்து விடுவிக்கப்பட்டாருங்கிறத துஷார் காந்தி தன்னோட let's kill Gandhi அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த புத்தகத்திலுமே இதை பதிவு செஞ்சு வச்சிருக்கிறாரு. கடைசியா ஒரே ஒரு விஷயம் சொன்னோம்னா சங்கிகளுக்கு இது ரொம்ப புரியும்னு நினைக்கிறேன். இப்போ காங்கிரஸ் தலைவர்கள சங்கிகள் பெரிய அளவுல மதிக்கக்கூடிய ஒரு தலைவர்னு பார்த்தோம்னா சர்தார் வல்லபாய் பட்டேல். அதனாலதான் குஜராத்ல அவருக்கு 3000 கோடி ரூபாய்க்கு செலவு வச்சிருக்காங்க. அந்த சர்தார் வல்லபாய் பட்டேல் இந்த RSS பத்தி என்னெல்லாம் சொல்லியிருக்காருன்னு கேளுங்க. காந்தி கொல்லப்பட்ட பிறகு அன்னைக்கு சர்தார் வல்லபாய் பட்டேல் உள்துறை அமைச்சரா இருக்கிறாரு. அவர் தான் RSS அமைப்பை தடை செய்யறாரு. இது ஒரு மோசமான தடை செய்யப்பட்ட அமைப்பு அப்படின்னு சொல்லி தடை செய்யறாரு. தடை செஞ்சுட்டு அவர் சொல்லக்கூடிய அந்த தடைக்கு அவர் சொல்லக்கூடிய காரணம் என்னன்னா, நாட்டில் வெறுப்பு வன்முறையை வேறறுக்குவதற்காக இந்த அமைப்பை தடை செய்கிறோம், நாட்டின் சுதந்திரத்திற்கு ஆபத்து விளைவிக்கக்கூடிய வகையில் இந்த அமைப்பை செயல்பட்டால் இந்த அமைப்பை தடை செய்கிறோம். அதுக்கப்புறம் இது இல்லாம அவங்க மேல வரக்கூடிய பல குற்றச்சாட்டுகள் சொல்லும் போது தேசத்திற்கு எதிராக வழிப்பறி, கொள்ளை, தீ வைப்பு, சட்டவிரோதமாக ஆயுதங்களை கையாளுதல், வெடிமருந்துகளை பயன்படுத்துதல், இப்படி வெடிமருந்து துப்பாக்கியை சேகரித்து வைத்தல் சொல்லி பல்வேறு வகையில இவங்களுடைய செயல்பாடுகள் ரொம்ப மோசமான செயல்பாடுகள் இவங்கள்ட்ட இருக்குது. இது இல்லாம போலீஸ், ராணுவம், அரசு, இந்த போலீஸ் ராணுவம் அரசுக்கு எதிராக மக்களை தூண்டுறதுக்காக மக்களிடத்துல வெறுப்பு பிரச்சாரமும் செய்யறாங்க, அதுக்காக துண்டு பிரசுரங்களும் செய்யறாங்க. அதனால இப்ப ஏற்பட்ட மோசமான காரியங்களை ஈடுபடுறதால இந்த அமைப்பை தடை செய்யறோம் அப்படின்னு சொல்லி RSS அமைப்புக்கு தடையுமே போடுறாங்க. அதுக்கப்புறமா தடை செஞ்சதுக்கு பிறகு RSS உடைய ரெண்டாவது தலைவராக இருக்கக்கூடிய கோல்வர்கருக்கு பட்டேல் ஒரு கடிதம் எழுதுறாரு. அந்த கடிதத்தில் அவர் குறிப்பிடக்கூடிய விஷயம் என்னன்னா, RSS உறுப்பினர்கள் அனைத்து பேச்சு அவர்களுடைய உரைகள் அனைத்துமே வகுப்புவாத விஷத்தால் நிரம்பிடுவன. அவங்களுடைய ஒவ்வொரு பேச்சுமே விஷத்தால மட்டும்தான் இருக்குது. அது அன்னைக்கு இல்ல, இன்னைக்கு வரைக்கும் அவங்க அப்படிதான் இருக்கிறாங்க. அப்போ விஷத்தால் அவங்களோட பேச்சு அனைத்து விஷத்தால இருக்குது. அந்த விஷத்தின் விளைவாக தான் காந்திஜியோட விலை மதிப்பற்ற உயிர் இன்னைக்கு பலிவாங்கப்பட்டிருக்குது. அந்த அளவுக்கு நீங்க விஷத்தை விதைச்சதாலதான் இன்னைக்கு மகாத்மா காந்தியோட உயிர் இன்னைக்கு பலிவாங்கப்பட்டிருக்கு அப்படின்ற விஷயத்த சொல்றாரு. இனி இப்பேற்பட்ட காரியங்களை நீங்க ஈடுபடுறதால, அதே மாதிரி மகாத்மா காந்தியோட இந்த படுகொலையை நீங்க இனிப்பு வழங்கி கொண்டாடக்கூடிய ஒரு காரியத்தில் ஈடுபட்டதால இனி அரசிடம் இருந்தோ மக்களிடம் இருந்தோ உங்களுக்கு எந்த ஒரு கருணையோ கரிசனையோ உங்களுக்கு காட்டவே படாது அப்படின்னு சொல்லி ஒரு கடிதம் எழுதிட்டு தான் RSS அமைப்பை பட்டேல் அன்னைக்கு தடை செய்யறாரு. அப்போ மகாத்மா காந்தியோட படுகொலைக்கு பிறகு இந்த சங்கிகளோட பங்களிப்பு எந்த அளவுக்கு, RSS தொடர்பு எந்த அளவுக்குன்றது இப்படி வரலாறு முழுக்க பல நிகழ்வுகள் நம்ம ஆதாரமா சொல்லலாம். சொன்னா அதை பத்தி பேசிக்கிட்டே போலாம். வீடியோட லென்த் கூடியக்கூடாதுன்றதுக்காக ரொம்ப சுருக்கமான விஷயங்கள் நம்ம பதிவு செய்யறோம். அப்ப இந்த விஷயத்தெல்லாம் மறைக்கிறதுக்காக இன்னைக்கு பல வகையில என்ன செய்யறாங்க, பாடத்திட்டத்துல அந்த விஷயங்களை மறைச்சிட்டு ஏதோ காந்தி ஹார்ட் அட்டாக்ல செத்து போன மாதிரி பல வகையில வரலாற்று திருப்புகளை இங்க செஞ்சுட்டு இருக்காங்க.
அதனால இப்பேற்பட்ட நேரத்துல இந்த வரலாற்று உண்மைகளை நம்ம பேசிக்கிட்டே இருக்கணும். பேசலைன்னா இங்க வரலாற்றை மறைக்கக்கூடிய காரியங்கள் நடந்துரும். அதனாலதான் பாருங்க, இன்னைக்கும் அந்த உமானந்த் என்ன செய்றாங்க, நான் கோட்சேவோட பேத்தின் பெருமையா சொல்றேங்கிறாங்க. ஒரு சங்கி பெண்மணி ஒருத்தவங்க, ஒரு காவி உடை போட்டிருக்கக்கூடிய ஒரு சங்கி இந்துத்துவ அமைப்பை சேர்ந்த ஒரு பெண்ணு மகாத்மா காந்தியோட உருவ பொம்மைக்கு போய் துப்பாக்கி வச்சு சுடுற மாதிரி அது மாதிரி கேலியா செய்யக்கூடிய காரியங்கள்ல இன்னைக்கு இவங்க ஈடுபட்டு இருக்காங்க. அதனால உண்மை வரலாறு என்ன, இது ஜனவரி 30 அப்படிங்கிறது மகாத்மா காந்தி மரணித்த நாள் கிடையாது, மகாத்மா காந்தியோட நினைவு நாள் கிடையாது. RSS பணிபுரிந்த nathuram godse எனக்கூடிய இந்தியாவோட முதல் தீவிரவாதியால் காந்தி சுட்டுக் கொல்லப்பட்ட நாள் அப்படிங்கிறது நம்ம வரலாறு. அந்த வரலாறை கண்டிப்பா படிக்கணும், அடுத்த தலைமுறைக்கு பதிவு செய்யணும். குறிப்பா சங்கிகள் இந்த விஷயத்தை புரிஞ்சுக்கணும். ஏன்னா அப்பாவித்தனமா மதத்தை காட்டி உங்களை மண்டை கழுவிடுறாங்க, அவங்கள நம்பிக்கிட்டு போயிடுறாங்க. அவங்க உண்மையால படிச்சிருந்தாங்கன்னா இந்த காரியத்தை ஈடுபட மாட்டாங்க. அதனாலதான் அவங்கள படிக்க வைக்காம இடிக்க வைக்கிறாங்க. மசூதியை இடி, கோயிலை சர்ச்சை இடின்னு சொல்லி இடிக்கக்கூடிய காரியங்களை ஈடுபடுறதால அவங்களுக்கு கடைசி வரைக்கும் உண்மை தெரியறது இல்ல. அவங்க என்னைக்கு இடிக்கிறத விட்டுட்டு படிக்கிறது பக்கமா கவனம் செலுத்துறாங்களோ அன்னைக்கு தான் அவங்களுக்கு உண்மையான வரலாறு தெரியும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம Pettai Tv யை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமா ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.